நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். குடியிருப்பது சொந்த வீடாக இருந்தாலும் சரி, வாடகை வீடாக இருந்தாலும் சரி, குடியிருக்கும் வீட்டையே கோவிலாக நினச்சி நம்ம ஒவ்வொருவரும் நம்ம வசதிக்கேற்ற மாதிரி பூஜை அறையை வச்சுருப்போம். சில பேரோட வீட்டில் பூஜை அறை தனியாக இருக்கும், சில வீட்டில் சுவற்றில் சேர்ந்தாற்போல் அமைச்சிருப்பாங்க. அலமாரியே சில வீட்டில் பூஜை அறையாக கூட இருக்கும். பூஜை அறையில் நாம் தினமும் பூஜை செய்வதன் மூலம் நம் மனதில் நேர்மறை எண்ணங்கள் ஏற்படுவதுடன் சூழலும் அமைதியும் மகிழ்ச்சியும் தருவதா அமையுது. அப்படி தினமும் நாம் பூஜையின் போது சுவாமிக்கு எச்சில் படாத உணவுகள், பழங்கள் ஆகியவற்றை நெய்வேத்தியமா படைக்கிறோம். அதோடு நம்முடைய பூஜை அறையில் மண் பானையிலோ அல்லது செம்பு பாத்திரத்திலேயோ தண்ணீரையும் நிரப்பி வைக்கிறோம். எந்த பூஜை செய்தாலும் தண்ணீரை பயன்படுத்துவோம். தீர்த்தமில்லாத பூஜைகளே கிடையாது. அது ஏன்னு எப்பவாச்சும் யோசிச்சிருக்கீங்களா? ஏன் பூஜை அறையில் தண்ணீர் நிரப்பி வைக்கணும், இதனால என்னென்ன நன்மைகள் நடக்கும்னு இந்த வீடியோல பார்க்க போறோம். உங்க வீட்டு பூஜை அறையில் நீங்க தண்ணீர் வைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கானது தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. நீங்க முதல் முறையா நம்ம சேனல் வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். தினமும் இறைவனை வழிபட்ட பிறகே அன்றாட கடமைகளை தொடர்வது தொன்று தொட்டு இருந்து வரும் நம் பழக்கமா இருக்கு. பொதுவாகவே எல்லார் வீட்டு பூஜை அறையிலையும் கட்டாயமா பஞ்ச பாத்திரத்துல தண்ணீர் இருக்கும். சில பேர் வீட்டு பூஜை அறையில செம்பினால் ஆன சொம்பு அல்லது பித்தளை சொம்பிலும் தண்ணீர் நிரப்பி வச்சிருப்பாங்க. இந்த தண்ணீர் எதற்காக பூஜை அறையில வைக்கிறோம்? ஆன்மீக ரீதியாக பார்த்தால் தெய்வங்களுக்கு அருந்துவதற்காக இந்த தண்ணீரை நம் வீட்டு பூஜை அறையில் நாம் வைத்திருக்கின்றோம் அப்படின்னும், அந்த பாத்திரத்தில் வைக்கும் தண்ணீர் குறைந்தால் வீட்டிற்கு நன்மையா தீமையா அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். வழிபாட்டின் போது தினமும் தியானத்தில் அமர்ந்து நமக்கு பிடித்த தெய்வத்தின் மூல மந்திரத்தை சொல்லணும். அப்படி நம்ம சொல்றதால நம்ம சொல்லக்கூடிய மந்திரத்தின் நேர்மறை ஆற்றல் அதிர்வலைகள் அந்த தண்ணீரில் இறங்கும். இவ்வாறு செய்து அந்த நீரை அருந்துவதால் பல நன்மைகள் ஏற்படும். பூஜையின் போது தீபாராதனை காட்டி தெரிந்த தெய்வ பாடல்களை பாடி வழிபடலாம். எந்த காரணத்தை முன்னிட்டும் இரும்பு பொருட்களை பூஜைக்கு பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா இரும்பு யமனுக்கு உரியது. இரும்பினால் நேர்மறை சக்திகளை கிரகிக்க முடியாது. வெள்ளி, தாமிரம், ஈயம் பூசிய பித்தளை அல்லது மண்ணாலான பூஜை பாத்திரங்களை பயன்படுத்தலாம். ஒவ்வொரு நாள் பூஜையின் போதும் சிறிய பாத்திரத்தில் தண்ணீர் வைத்து பூஜை செய்யணும். அடுத்த நாள் அதை கூரையில ஊத்திடலாம். இப்படி செய்வதால் துர்சக்திகள் நம்ம வீட்டை அண்டாம இருக்கும். அதே போல பூஜையின் போது மணியோசை எழுப்புவதும் கூட துர்சக்திகள் நம்மை நெருங்காம இருக்கிறதுக்கு தான். மணியின் இனிய ஓசையானது தீய சக்திகளை விரட்டி தெய்வீக சக்தியை வீட்டில் நிலவச் செய்யும் வல்லமை கொண்டது. தினமும் மணியோசை எழுப்பி பூஜை செய்பவர்களின் வீடுகளில் தெய்வ கடாட்சம் நிரம்பி ஆரோக்கியமும் சகல சௌபாக்கியங்களும் பெருகும். பொதுவாகவே தண்ணீரை எந்த இடத்துல திறந்து வச்சாலும் அது இயற்கையாகவே ஆவியாக தான் செய்யும். திறந்தபடி வைத்திருக்கக்கூடிய தண்ணீரின் அளவு படிப்படியாக குறைஞ்சிட்டு தான் இருக்கும். உங்கள் வீட்டு பூஜை அறையில் வைத்திருக்கக்கூடிய தண்ணீர் குறைவதனால் எந்த பிரச்சனையும் கிடையாது.
மாறாக உங்க வீட்டு பூஜை அறையில் வைக்கக்கூடிய தண்ணீரின் அளவு குறையாமல் இருந்தால்தான் உங்க வீட்டில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு அர்த்தம். பொதுவாகவே வெயில் காலம் அப்படிங்கிற பட்சத்தில் வீட்டில் நாம் திறந்து வைக்கக்கூடிய தண்ணீரின் அளவு வேகமாக குறையும். அதுவே குளிர்காலமும் மழைக்காலமுமாக இருந்தால் தண்ணீரின் அளவு குறைய கொஞ்ச நேரம் ஆகும், அவ்வளவுதான். ஆன்மீக ரீதியாக நம்ம எல்லார் வீட்லையும் பூஜை அறையில தண்ணீர் வைப்பதற்கு காரணம் இறைவன் அந்த தண்ணீரை பருக வேண்டும் என்பதற்காகத்தான். ஆவியாதல் அப்படிங்கிற செயல்பாடு இறைவனால் நடத்தப்படும் ஒரு விஷயமே தவிர உங்க வீட்டு பூஜை அறையில் வைக்கும் தண்ணீரை இறைவன் பருகுகின்றாரா அல்லது ஆவியாகித்தான் தண்ணீர் குறைந்ததா அப்படிங்கிற சந்தேகம் எல்லாம் உங்களுக்கு வர தேவையில்லை. ஆன்மீக ரீதியான நம்முடைய நம்பிக்கை ஒருபோதும் நம்ம மாற்றிக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. உங்க வீட்டு பூஜை அறையில் தண்ணீர் குறைந்தால் அதை உங்கள் வீட்டு தெய்வம் பருகிவிட்டதாகவே மனப்பூர்வமாக நீங்க நம்புங்க. அந்த நம்பிக்கை உங்களுடைய வீட்டில் நேர்மறை ஆற்றலை உருவாக்கி அந்த இறைவனை உங்கள் வீட்டு பூஜை அறையில் கொண்டு வந்து அமர்த்திவிடும். நம்பிக்கையின் மூலமாகத்தான் நம்மால் கடவுளை உணர முடியுமே தவிர வேறு எந்த வகையிலும் கடவுள் நம் கண்ணுக்கு தெரிய மாட்டார். இதேபோல் உங்க வீட்டு பூஜை அறையில் வைக்கக்கூடிய தண்ணீரில் ஒரு ஏலக்காய், ஒரு துண்டு பச்சை கற்பூரம், சிறிது வெட்டி வேர், 2 துளசி இலை, இந்த 4 பொருட்களையும் போட்டு வைக்கும்போது இதிலிருந்து வெளிவரக்கூடிய நேர்மறை ஆற்றல் உங்க வீட்டு பூஜை அறையை எப்பவுமே கோயில் போல வச்சிருக்கும். உங்க வீட்டு பூஜை அறைக்குள் சென்று பூஜையை செய்தால் உங்களுடைய மனதை அமைதியாக வைக்கக்கூடிய தன்மையும் இந்த வாசத்திற்கு உண்டு அப்படின்னு சொல்றாங்க. பூஜை அறையில் வைக்கக்கூடிய இந்த தண்ணீரை தெய்வம் அருந்தும் என்ற நம்பிக்கையோடு தான் நம்ம வைக்கிறோம். தெய்வம் அருந்திய வாசனை பொருட்கள் கலந்த அந்த தண்ணீர் உங்களுடைய வீட்டில் நிச்சயமா தீர்த்தமா மாறும். இறைவனுக்கு பூஜை செய்து முடித்துவிட்டு பஞ்சபாத்திரத்தில் இருக்கும் தண்ணீரிலிருந்து நீங்களும் 2 சொட்டு தாராளமா தீர்த்தம் போல அருந்தலாம். தினம்தோறும் பழைய தண்ணீரை எடுத்து செடியில் அல்லது கால்படாத இடத்தில் ஊற்றிவிட்டு எச்சில் படாத சுத்தமான புதிய தண்ணீரை பூஜை அறையில வைக்கணும். வைத்த தண்ணீர் படிப்படியாக குறைய வேண்டும். இதுவே ஒரு வீட்டிற்கு நன்மை தரக்கூடிய ஒரு விஷயம். செம்பு பாத்திரங்கள் தண்ணீரை வைத்திருப்பதற்கான மிகவும் புனிதமான ஒரு உலோகமா பார்க்கப்படுது. வீட்டு பூஜை அறையில் செம்பு பாத்திரத்தில் தண்ணீர் வைத்திருப்பது வீட்டின் முன்னேற்றத்திற்கு காரணமா இருக்கும். தண்ணீர் வருண பகவானை குறிக்குது. அதனாலதான் பூஜை அறையிலும் தண்ணீர் வைக்க அறிவுறுத்தப்படுது. இதனால அனைத்து தெய்வங்களும் குடும்ப உறுப்பினர்களும் பாதுகாக்கப்படுவாங்க அப்படின்னு நம்புறாங்க. இறைவனுக்கு ஆரத்தி எடுத்த பின்னர் தண்ணீர் கொடுக்காமல் வழிபாடு முழுமையடையாததாக நம்ம பார்க்கிறோம். வீட்டில் வச்சு வழிபடும் நீரில் சில துளசி இலைகளை போட்டால் அந்த நீர் மிகவும் புனிதமாகும் அப்படிங்கிறது ஐதீகம். இந்த நீர் ஒரு புனித நதியின் நீரை போல புனிதமா பார்க்கப்படுது. இதனால வழிபாட்டு தலத்தை தூய்மையாக வைத்திருக்க முடியும். அதனாலதான் பூஜை அறையிலும் கோயில்களிலும் உள்ள வழிபாட்டு தலத்தில் தண்ணீர் வச்சிருக்கிறது ரொம்பவே அவசியமா பார்க்கப்படுது. நாம் பூஜை அறையில் பூஜை செய்யும் போது ஐம்பூதங்களும் இருக்க வேண்டும். முதலாவதாக ஆகாயம் என்பது பூஜை அறையில் வியாபித்து இருக்கும். நிலம் என்பது நம்மை தாங்கி நிற்கிறது. நெருப்பு விளக்கேற்றும் போது இருக்கிறது. காற்று இயற்கையாகவே இருக்கிறது. ஆனால் தண்ணீர் மட்டும் இருக்காது. அதனால் நாம் பூஜை அறையில் தண்ணீர் வைத்து வழிபடுறோம். இப்படி செய்யறதால ஐம்பூதங்களின் சக்தி நமக்கு கிடைக்கும் அப்படின்னு ஐதீகத்தில் கூறப்பட்டிருக்கு.
வழிபாட்டு தலத்தில் வைக்கப்படும் நீர் செழிப்பின் அடையாளம். வழிபடும் இடங்களில் வைக்கும் நீரை நோக்கி நேர்மறை ஆற்றல் ஈர்க்கப்படுது. இது மனதை அமைதிப்படுத்துது. ஒவ்வொரு நாளும் பூஜை அறையில் வைக்கும் நீரை மறுநாள் கூரையில் ஊற்றிவிட்டு தண்ணீரை மாற்றி வைப்பதால் வீட்டில் நேர்மறை ஆற்றல்கள் அதிகரிக்கும். கற்றாழை செடியை பத்தி தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. அதுவும் இந்த காலத்துல கற்றாழையை வளர்க்காத வீடுகளே இல்லைன்னு தான் சொல்லணும். இந்த கற்றாழை செடியை வீடுகளில் வளர்க்கலாமா, வளர்க்க கூடாதா? கற்றாழையை அப்படி வளர்க்கலாம்னா அதற்கு சிறந்த இடம் எது? வீட்டின் முன்வாசல் பகுதியில் கற்றாழையை வளர்க்கக்கூடாதுன்னு சொல்றாங்களே, இது எதனால? உண்மையிலேயே இந்த கற்றாழை செடி நேர்மறை ஆற்றல், பாசிட்டிவ் எனர்ஜிஸை கொடுக்கக்கூடியதா அல்லது எதிர்மறையான நெகட்டிவ் எனர்ஜிஸை கொடுக்கக்கூடியதான்னு கற்றாழையை வீடுகளில் வளர்ப்பதன் மூலம் ஏற்படக்கூடிய நன்மை தீமைகளை பற்றி தான் இந்த வீடியோல முழுமையா தெரிஞ்சுக்க போறீங்க. உங்க வீட்டில் கற்றாழை செடி இருக்குது அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே மெம்பரா ஜாயின் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். நம்ம வீட்டில் வளர்க்குற செடிகள் நம்ம மனசுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடியதா இருக்கணும். சில செடி கொடிகளை பார்த்தாலே ஒருவித அமைதி ஏற்படும். சில செடிகள் ஆன்மீக ரீதியாக பலனளிக்கக்கூடியதா இருக்கும். செல்வ வளத்தை தரக்கூடியவைகளா சில செடிகள் இருக்கும். கற்றாழையில் சிறு கற்றாழை, பெருங்கற்றாழை, பேய் கற்றாழை, கருங்கற்றாழை, சிவப்பு கற்றாழை, ரயில் கற்றாழைன்னு பல வகைகள் இருக்கும். இப்படி கற்றாழைகள்ல எத்தனையோ வகைகள் இருந்தாலுமே சோற்று கற்றாழை அப்படின்னு சொல்லி ஒரு வகை இருக்கு இல்லையா? அப்படியே அந்த சோற்று கற்றாழையை தான் நம்ம வீடுகள்ல வளர்த்துட்டு இருக்கோம். நிறைய கிராமங்கள்ல பாத்தீங்கன்னா இந்த கற்றாழையை வேரோட பிடுங்கி அதை வீட்டு வாசல்ல கட்டி தொங்க விட்டுட்டு இருப்பாங்க. ஏன்னா கெட்ட சக்திகளோட ஆதிக்கம் நம்ம வீட்டுக்குள்ள நுழையக்கூடாதுங்கிறதுக்காக முன்னோர்கள் இப்படிப்பட்ட ஒரு செயலை கடைபிடிச்சு வந்திருக்காங்க. இன்னும் நிறைய வீடுகள்ல பாத்தீங்கன்னா நெற்கதிர்களை தோரணமா கட்டி தொங்க விடுவது ஒரு வழக்கமா வச்சிருக்காங்க. இன்னும் ஒரு சிலருடைய வீடுகளில் தினசரி எலுமிச்சை பழத்தை மாற்றுவதை கூட வழக்கமா இருக்கும். இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல நம்மளால தினமும் எலுமிச்சை கனியை மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லும்பொழுது வாரத்தில் ஒரு முறையாவது அந்த எலுமிச்சை கனியை வீட்டு வாசல்ல வச்சு அதை மாற்றி எடுப்பது ரொம்ப நல்லது. நிலைவாசல் பகுதியில நிறைய பொருட்கள் இருக்கு, எங்களால அந்த இடத்துல சோற்றுக்கற்றாழையை கட்டி தொங்க விட முடியல அப்படின்னு சொல்றவங்க சின்னதா ஒரு தொட்டி அமைச்சு அந்த தொட்டியில கற்றாழை செடியை வளர்த்து வரலாம். சோற்று கற்றாழை வைக்கிறது தான் ரொம்ப ரொம்ப விசேஷம். அதனால அந்த சோற்று கற்றாழை கிடைச்சது அப்படின்னா அதை மிஸ் பண்ணாம உங்க வீட்டுல வாங்கி வளர்த்துவாங்க. இந்த சோற்று கற்றாழையை வீட்டு வாசல்ல வைக்கும் பொழுது அது கண்டிப்பா அதிர்ஷ்டத்தை கொண்டு வரக்கூடிய ஆற்றலை கொண்டதாக சொல்லப்படுது. ஆனா ஒரு சிலர் இந்த சோற்று கற்றாழைய வீட்டு வாசல்ல, அதுவும் முன் வாசல்ல வளர்க்கவே கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன் இந்த கற்றாழை செடியை முன் வாசல்ல வைக்க கூடாதுன்னு சொல்றாங்க தெரியுமா? இந்த கற்றாழை செடி நிலத்தடி நீரை உறிஞ்சி தக்க வைத்துக் கொள்ளும் தன்மை கொண்டது. அது மட்டும் இல்லாம இதை ஒரு முறை நட்டு வச்சுட்டீங்க அப்படின்னா புதர் போல மண்டி வளர்ந்துரும். அப்படி புதர் போன்று மலமளவென வளர்வதால் விஷ ஜந்துக்கள் அதிகம் வருவதற்கான வாய்ப்புகள் இந்த சோற்று கற்றாழையில அதிகமாவே இருக்குது. அதனாலதான் இந்த சோற்று கற்றாழைய முன்வாசல்ல வைக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த செடிக்கு வெப்பநிலையை சீராக்கும் ஆற்றலும் இருக்குது. இதனால பலவிதமான பூச்சிகளை வரவழைக்க இந்த சோற்று கற்றாழை ஏதுவாக அமைஞ்சிடுமா.
குழந்தைகள் விளையாடும் போது ஆபத்து நேரலாம் அப்படிங்கிறதுக்காகவும் வீட்டு முன்வாசல் முன் சோற்று கற்றாழையை வளர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ரொம்பவே ஷார்ப்பா வளர்ந்திருக்கிற இந்த சோற்று கற்றாழையோட முள் குழந்தைகளின் கைகளில் பட்டு காயத்தை ஏற்படுத்திவிடக் கூடாது அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காகவும் நம்முடைய முன்னோர்கள் வாசல் பகுதியில், அதாவது முன்வாசல் பகுதியில் இந்த சோற்று கற்றாழையை வளர்க்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்ம முன்னோர்கள் ஒரு விஷயத்தை செய்யாதீங்க அப்படின்னு சொன்னா அதை செய்யாம இருக்கதே நல்லது. அதை செஞ்சா என்ன ஆகும், நான் அப்படிதான் செய்வேன் அப்படின்னு அவங்க சொல்ற எந்த விஷயத்தையுமே அலட்சியப்படுத்தாம இருக்கிறது நல்லது. நம்ம வீடுகள்ல அசுத்தமான காற்று இருக்கு அப்படின்னு சொல்லும்பொழுது அந்த காற்றை சுத்தப்படுத்தக்கூடிய தன்மை இந்த கற்றாழைக்கு இருக்கு அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். வாஸ்து சம்பந்தமான தோஷம் இருக்கு அப்படிங்கிறவங்களும், வாடகை வீடுகள்ல பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறவங்களும் வீட்டுல இந்த கற்றாழை செடியை வளர்த்து வரும்போது அனைத்து விதமான வாஸ்து தோஷங்களையும் நீக்கக்கூடிய ஆற்றல் இந்த கற்றாழைக்கு இருக்கதா சொல்லப்படுது. அதே மாதிரி இந்த கற்றாழை செடியில் இருக்கும் மருத்துவ குணங்கள் ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல, எக்கச்சக்கமான மருத்துவ குணங்களை கொண்டது. அதிலும் குறிப்பாக உடல் உஷ்ணத்தை தணிக்கக்கூடிய அபரிவிதமான சக்தி இந்த சோற்று கற்றாழையில் இருக்கும். நன்கு முற்றிய ஒரு சோற்று கற்றாழையை எடுத்து அதனுள் உள்ள வெண்மையான பகுதியை நல்ல தண்ணீரில் பல முறை அலசிவிட்டு மோருடன் கலந்து உட்கொள்வதால் உடம்பில் உள்ள உஷ்ணம் குறையும், உடல் வெப்பநிலை சீராகி பல நோய்களிலிருந்து நம்மை தற்காத்து கொள்ள முடியும். ஒரு மனிதனுக்கு தேவையான அத்தனை அமினோ அமிலங்களும் இந்த கற்றாழை செடியில் நிறைஞ்சிருக்கு. கற்றாழையை முறையாக பயன்படுத்தினால் இளமை மாறாமல் இருக்கலாம் அப்படின்னு சித்தர்களே தெரிவிச்சிருக்காங்க. கற்றாழை சரும பராமரிப்பு, மருத்துவ குணங்கள், ஆன்மீக பயன்கள்னு அனைத்து விதமாகவும் உபயோகப்படுத்தப்படுது. சரி, இந்த கற்றாழை செடி இவ்வளவு மருத்துவ பயன்களையும் வாஸ்து தோஷங்களையும் அதிர்ஷ்டத்தையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு செடியா சொல்றீங்களே, இந்த கற்றாழை நேர்மறை ஆற்றலை வெளியிடக்கூடியதா அல்லது எதிர்மறை ஆற்றலை வெளியிடக்கூடியதான்னு இப்ப தெரிஞ்சுக்கலாம். இந்த கற்றாழை அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடியது, மருத்துவ ரீதியாக பல பயன்களை கொடுக்கக்கூடியது, வாஸ்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை நீக்கக்கூடியதுன்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த கற்றாழை பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கக்கூடியதா அல்லது நெகட்டிவ் எனர்ஜிஸை கொடுக்கக்கூடியதான்னு இப்ப தெரிஞ்சுக்கலாம். நீண்ட ஊசிகளும் முட்களையும் கொண்ட சோற்று கற்றாழை எதிர்மறை ஆற்றலை கொண்டிருப்பதாக தான் பல நிபுணர்களும் தெரிவிச்சிருக்காங்க. ஒரு நபர் ரொம்பவே பலவீனமா இருக்காரு அப்படின்னா அவர் இந்த கற்றாழையை பார்க்கும்போது அவரை எதிர்மறையாக, அதாவது நெகட்டிவ் எனர்ஜிஸ் தான் இந்த கற்றாழை செடி அந்த பலவீனமான மனிதருக்கு கொடுக்குமா. அதனால சைக்காலஜிக்கலா எதுவும் ப்ராப்ளம் இருக்கவங்க, உளவியல் மற்றும் மன ரீதியான பிரச்சனை இருக்கவங்களும் பயம் உள்ளவர்களும் இந்த கற்றாழை செடியை வளர்ப்பது அவ்வளவு நல்லது இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அதுவே தன்னம்பிக்கை அதிகம் நிறைந்த ஸ்ட்ராங் மைண்டட் பர்சனுக்கு இந்த கற்றாழை நம்பிக்கையான தன்மையை தான் கொடுக்கும். மேலும் அவர்களை வலுவூட்டும், அவங்கள இன்னும் ஸ்ட்ராங் ஆக்க தான் பார்க்குமே தவிர ஒருபோதும் அவங்கள டவுன் பண்ண பார்க்காது. நேர்மறையான எண்ணம் கொண்ட மனிதர்களுக்கு இந்த கற்றாழை நேர்மறை எண்ணங்களையும் தன்னம்பிக்கையையும் வலுவூட்டுவதாகவும், அதே எதிர்மறையான எண்ணம் கொண்ட பயந்த சுபாவம் கொண்ட மனிதர்களுக்கு இந்த கற்றாழை நெகட்டிவ் எனர்ஜிஸை வெளிப்படுத்துறதா சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த கற்றாழையில பார்த்தீங்கன்னா ஈரப்பதமான உட்பகுதியும் மெல்லிய முட்கள் நிறைந்த வெளிப்பகுதியும் காணப்படுது. இந்த கற்றாழை உட்பகுதியில் ஈரமாகவும் வெளிப்பகுதியில் முட்களை கொண்டு காணப்படுவதால் இந்த கற்றாழை பாசிட்டிவ் எனர்ஜிஸையும் வெளிப்படுத்துது, அதே நேரத்தில் நெகட்டிவ் எனர்ஜிஸையும் வெளிப்படுத்துது. உங்கள் வீட்டில் நீங்கள் கற்றாழை செடியை வளர்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த 2 தவறுகளை நீங்கள் கண்டிப்பாக செய்யவே கூடாது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, பிஞ்சு கற்றாழையாக இருக்குது, அந்த கற்றாழையை நம்ம ஏதாவது ஒரு காரணத்துக்காக அதை பாதியிலேயே உடைச்சி நம்ம பயன்படுத்துவோம். எதனால இப்படி பிஞ்சு கற்றாழையை பயன்படுத்தக்கூடாது தெரியுமா? இந்த பிஞ்சு கற்றாழையில், அதாவது அதோட நுனி பகுதியில தான் பலவிதமான அதிகப்படியான கசப்பு தன்மைகளும் தேவையில்லாத அமிலங்களும் நிறைஞ்சிருக்கும். இதை அப்படி நீங்கள் பயன்படுத்தும் போது அது எதிர்மறையான விளைவுகளை தான் ஏற்படுத்தும். இப்போ உங்கள் சருமத்தில் நீங்கள் பயன்படுத்துறீங்க அப்படின்னா அது எரிச்சலை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். எப்போவுமே நீங்கள் ஒரு கற்றாழையை பறிக்கிறீங்க அப்படின்னா நன்கு முற்றிய அடிப்பாகத்தை தான் தேர்ந்தெடுக்கணும். அதில் தான் கசப்பு தன்மைகளும் தேவையற்ற அமிலங்களும் குறைவாக இருக்கும். அப்படி நம்ம பறிச்சுட்டு வந்து பயன்படுத்தக்கூடிய கற்றாழையை உடனடியாக பயன்படுத்தவே கூடாது. அப்படி நம்ம பறிச்சுட்டு வரக்கூடிய கற்றாழையை உடனடியாக பயன்படுத்தக்கூடாது. குறைஞ்சது 10 நிமிடமாவது இடைவெளி விடணும். அதே மாதிரி தோல் செதுக்கிய பிறகு அந்த கற்றாழையின் உள்ளிருக்கக்கூடிய ஜெல் போன்ற பகுதியை பல முறை நீரில் கழுவிய பிறகுதான் அந்த கற்றாழையை அடுத்து பயன்படுத்தணும். அதிகமான நீர்ச்சத்தும் நார்ச்சத்தும் கொஞ்சம் விஷத்தன்மையும் கசப்புத்தன்மையும் கலந்ததுதான் இந்த சோற்று கற்றாழை. நிறைய பேர் இந்த சோற்று கற்றாழையை எடுத்து அதில் ஜூஸ் போட்டு குடிப்பாங்க. இன்னும் சில பேர் அதை மோர்ல கலந்து கூட குடிப்பாங்க. அப்படி நீங்க குடிக்கும் போது எந்தவித பக்க விளைவுகளும் ஏற்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அதை கழுவிட்டு பயன்படுத்துங்க. இப்படிப்பட்ட அதிர்ஷ்டத்தையும் ஒரு சில நன்மைகளையும் வாஸ்து பிரச்சனைகளையும் சரி செய்யக்கூடிய இந்த கற்றாழையை நம்ம வீடுகளை வளர்க்குறோம் அப்படின்னு சொன்னாலே மகாலட்சுமி தாயாருடைய லக்ஷ்மி கடாட்சம் பெருகுவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருப்பதா சொல்லப்படுது. இயற்கை என்பது இறைவனால் மனிதர்களுக்கு கிடைத்த ஒரு வரம். இயற்கையா எவ்வளவோ செடி கொடிகள் தோன்றுது. அதே போலதான் நம்மை சுற்றி பூச்சிகள், பறவைகள், விலங்குகள்னு இப்படி பல உயிரினங்களும் சுற்றி திரிகின்றன. இதுவும் இயற்கையோட அதிசயங்களில் ஒன்றுதான். இந்த உயிரினங்கள் சில சமயங்களில் நம்மளோட வீடு தேடி வரும். எதிர்காலத்தில் வரப்போவதை முன்கூட்டியே அறியும் ஆற்றல் உள்ளதால் அதனை உங்களுக்கு உணர்த்துவதற்காகவே சில உயிரினங்கள் நம்மளோட வீட்டுக்குள்ள வரும். இப்படி வீட்டிற்குள் வரும் சில இயற்கை உயிரினங்களின் மூலம் அதிர்ஷ்டம் ஏற்படும். வேறு சில உயிரினங்கள் மூலம் உங்களுக்கு துரதிர்ஷ்டமும் உருவாகும். வீட்டில் தெய்வ சக்தி நிறைந்திருந்தால் அந்த வீட்டில் உள்ளவங்களுக்கு நன்மையே அதிகமாக நடக்கும். வீட்டில் உள்ளவங்களை எந்த ஒரு தீய சக்தியும் நெருங்காது. இந்த வீடியோ மூலமா எந்த உயிரினம் நம்ம வீட்டுக்குள்ள வந்தா நன்மை ஏற்படும், வீட்டிற்குள் வரக்கூடாத துரதிர்ஷ்டம் நிறைந்த உயிரினங்கள் என்னன்னு நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஸ்கிப் பண்ணாம வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. முதலில் அதிர்ஷ்டம் உண்டாகும் உயிரினங்கள் என்னன்னு பார்க்கலாம். சிட்டுக்குருவி. இந்த சிட்டுக்குருவிகள் வீட்டுக்குள்ள எப்பவாச்சும் தான் நுழையும். அப்படி சிட்டுக்குருவிகள் நம்ம வீட்டுக்குள்ள வரும்போது அதை விரட்டி விட்டுறது நல்லது கிடையாது. இந்த சிட்டுக்குருவிகள் வீட்டிற்குள் நுழைவதால் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தான் கொண்டு வரும்.
ஆனா ஆந்தை வீட்டுக்குள்ள நுழையும் பொழுது எல்லாருமே ஒருவித பயத்தோட தான் ஆந்தையை பார்ப்போம். ஆனால் ஆந்தை லக்ஷ்மி தேவியின் அருகில் இருக்கும் ஒரு உயிரினம்தான். வட மாநிலங்களில் உள்ள லக்ஷ்மி தேவியின் வாகனமாகவும் ஆந்தை இருக்குது. இந்த ஆந்தை வீட்டிற்குள் நுழைந்தால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தான் ஏற்படுது. அதனால ஆந்தையையும் சிட்டுக்குருவியையும் பார்த்து எப்பவுமே நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஒவ்வொரு பறவைகளுக்கும் ஒவ்வொரு சக்தி இருக்கும். அதிலும் குறிப்பாக ஒரு சில பறவைகளுக்கு மனிதனுக்கு வரும் ஆபத்தை முன்கூட்டியே உணரக்கூடிய ஆற்றலும் இருக்கும். அதிலும் குறிப்பாக காக்கைகள் நமக்கு உணர்த்தும் அறிகுறிகள் ரொம்பவே முக்கியமானது. hindu மத சாஸ்திரத்தின்படி காக்கைகளை பித்ருக்களுக்கு உதாரணமா கூறுவோம். நம்முடைய உயிரை எடுப்பதும் தவறுக்கான தக்க தண்டனைகளை கொடுப்பதும் சனீஸ்வர பகவானோட கடமையா இருக்குது. அவருடைய வாகனமாக இருக்கும் காக்கைக்கு மட்டும்தான் அனைத்து விதமான உணவுகளையும் உண்ணும் வரம் கிடைச்சிருக்கு. காகம் அசைவத்தையும் உண்ணும், சைவத்தையும் சாப்பிடும். அதே போல சமைத்த உணவுகளா இருந்தாலும் சாப்பிடும், சமைக்காத உணவுகளா இருந்தாலும் தானியங்கள், பழங்கள்னு எல்லா வகையான உணவுகளையும் இந்த காகங்கள் சாப்பிடும். இறந்து போன நம்முடைய முன்னோர்கள் எதை அதிகமாக விரும்பி சாப்பிட்டாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை காகங்களுக்கு வைக்கிறது ரொம்பவே நல்லது. திடீர்னு நம்ம மேல காகம் எச்சமிடுவதும் தலையில் தட்டுறதும் தலையில கொத்திட்டு போறது போன்ற விஷயங்கள் நமக்கு நடந்துச்சுன்னா காகம் அப்படி செஞ்சா அது நம்ம முன்னோர்களின் ரூபமாக காக்கையை நம்ம பார்க்கறதால காகத்தின் மூலம் நமக்கு எந்த ஒரு கெடுதலும் ஏற்படாது. நமக்கு வர இருக்கும் சில ஆபத்துகளை உணர்த்துவதற்காகவே காகங்கள் அப்படி முன்னெச்சரிக்கை செய்யுதுன்னு சாஸ்திரங்கள்ல கூறப்பட்டிருக்கு. இப்போ நம்ம எங்கேயாச்சும் அவசரமா வெளியில கிளம்பிட்டு இருக்கும் போது திடீர்னு காகம் நம் மீது எச்சமிட்டால் நமக்கு வரப்போற ஏதோ ஒரு ஆபத்தை தடுத்து நிறுத்துறதுக்காக தான் காகங்கள் இப்படி செய்யுதுன்னு நம்ம எடுத்துக்கணும். நம்ம அந்த காகம் எச்சத்தை கழுவி சுத்தம் செய்யும் அந்த சில நிமிடங்களில் நமக்கு வரக்கூடிய மிகப்பெரிய ஆபத்து நம்மளை விட்டு கண்டிப்பா நீங்கி போகும். நமக்கு நடக்கக்கூடிய விபத்து அல்லது வேறு சில பிரச்சனைகள்ல இருந்து நம்மளை பாதுகாக்கிறதுக்காக தான் காக்கைகள் முன்னெச்சரிக்கை செய்யறதா நம்ம எடுத்துக்கணும். காகம் உங்களை எப்பயாச்சும் தலையில தட்டினாலோ அல்லது கொத்தினாலோ அல்லது பக்கத்துல எங்கேயாச்சும் கூடு கட்டி இருக்கதான்னு பாருங்க. கூட்டில் இருக்கும் தன்னுடைய குஞ்சுகளை பாதுகாக்க தான் காகங்கள் இப்படியெல்லாம் செய்யும். அப்படி இல்லாம சாதாரணமா உங்க மேல அப்படி குத்துனுச்சுன்னா உங்களுக்கு வர இருக்கும் ஆபத்தை காகங்கள் உணர்த்துகிறது அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். காகங்கள் நம்ம தலையில தட்டினாலோ அல்லது நம்ம மேல குத்துனாலோ கொஞ்ச நேரம் அந்த இடத்துல உட்கார்ந்துட்டு அதுக்கப்புறமா வெளியில போறது நல்லது. குடும்பத்துல இருக்க ஒருத்தரை கூட விடாம ஒரு காகம் அடிக்கடி குத்திட்டே இருக்குது அப்படின்னா உங்களுடைய குடும்ப ஜாதகத்தை எடுத்து பார்த்து ஜோசியர்கிட்ட காமிச்சு பரிகாரம் செஞ்சுக்கோங்க. இதனால உங்க வீட்டுல ஏற்படவிருக்கும் திடீர் மரணங்கள் தடுக்கப்படும். காகம் இல்லாம வேற எந்த பறவையா இருந்தாலும் திக்கு தெரியாம திடீர்னு உங்க வீட்டுக்குள்ள வந்து உங்களை அடிக்கடி தொந்தரவு செஞ்சுட்டு இருக்கு அப்படின்னா அந்த பறவைகளும் உங்களுக்கு வரக்கூடிய ஆபத்தை தான் குறிக்கும். அந்த வீட்டுல ஏதாவது ஒரு துர்சம்பவங்கள் நிகழ இருப்பதை தான் இந்த நிகழ்ச்சி உணர்த்தும்.
அப்படி வீட்டுக்குள்ள வர பறவைகள் வெள்ளை நிறத்தில் இருந்தால் உங்களுக்கு நன்மையே நடக்கும். மற்றபடி அடர் நிறங்களில் இருந்தால் வீட்டை சுற்றி தீய சக்திகள் இருப்பதை தான் இந்த பறவைகள் குறிக்கும். இதுக்கு பரிகாரங்கள் செஞ்சுட்டா எந்தவித பிரச்சனையும் இருக்காது. இது போல பறவைகள் மூலம் உங்களுக்கு ஏதாவது வித்தியாசமான நிகழ்வுகள் நடந்தால் அது நல்லதுக்கு தானே எடுத்துக்கோங்க. பயப்படுற மாதிரி ஒண்ணுமே கிடையாது. ஒரு 5 நிமிஷம் எங்கேயாச்சும் உட்காந்து தண்ணி குடிச்சிட்டு அடுத்த வேலையை பார்க்க தொடங்குங்க. இதனால உங்களுக்கு வரக்கூடிய ஆபத்துகள் நீங்கும். பறவைகள் மட்டும் இல்லாம சில சமயங்களில் விலங்குகளும் நமக்கு இந்த அறிகுறிகளை உணர்த்தும். உங்களால முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி உங்களுக்கு தொந்தரவு செய்யற பறவைகளுக்கோ விலங்குகளுக்கோ சிறிது தண்ணீரும் உணவுப் பொருளும் கொடுத்து பாருங்க, நல்லதே நடக்கும். அடுத்ததா பொன்வண்டு, வண்ணத்து பூச்சி, கிளி, குளவி, தட்டான்லாம் வீட்டுக்குள்ள நுழையிறதன் மூலமா உங்களுக்கு அதிர்ஷ்டம் தான் வந்தடையும். ஒரு சிலர் பல்லியை பார்த்தாலே அடிச்சு கொன்றுவாங்க. ஆனால் பல்லிகள் வீட்டுக்குள்ள இருக்கதால அந்த வீட்டுல மகாலட்சுமி அம்சம் நிறைஞ்சிருக்கும். வீட்டுல ஒரு பல்லி கூட இல்லை அப்படின்னா உங்க வீட்டுல பணம் கரைந்து கொண்டே போக போகிறதுன்னு அர்த்தம். வீட்டுல இருக்க பீரோலுக்கு பின்னாடி பல்லி இருந்தா உங்களுக்கு செல்வம் வந்து சேரப்போகிறதுன்னு அர்த்தமா. புறா உங்க வீட்டுக்குள்ள வந்தா உங்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டாகுமா. அதனால பறவை இனங்களை உங்கள் வீட்டிற்குள் வரவழைக்க தினமும் தானியங்களும் தண்ணீரும் கொடுப்பதை வழக்கமா வச்சுக்கோங்க. அடுத்ததா துரதிர்ஷ்டம் உண்டாகும் உயிரினங்கள் என்னன்னு பார்க்கலாம். பாம்பு, பூரான், தேள் போன்ற விஷத்தன்மை உடைய பூச்சிகள் உங்க வீட்டுக்குள்ள நுழைறதால உங்களுக்கு துரதிர்ஷ்டம் தான் உண்டாகும். உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு தீமை நடக்க போகுது அப்படிங்கிறத சுட்டி காட்டுறதுக்காக தான் இந்த மாதிரியான உயிரினங்கள் உங்க வீட்டுக்குள்ள வரும். குரங்கு உங்க வீட்டுக்குள்ள நுழைஞ்சா உங்களுக்கு தீமை தரக்கூடிய எதிரிகள் உங்க வீட்டுக்கு பக்கத்துலயோ இல்ல உங்க வீட்டுக்குள்ளேயோ வரப்போறாங்க அப்படின்னு அர்த்தம். ஆமைகள் வீட்டிற்குள் நுழைவதை துரதிர்ஷ்டம் உண்டாக்கும். அதே மாதிரி கரையான் வீட்டுக்குள்ள நுழைஞ்சாலும் துரதிர்ஷ்டம் தான். உங்களோட செல்வ நிலை குறைந்து தொழிலில் நஷ்டம், பணப்பிரச்சனை உண்டாகும்னு சாஸ்திரங்களில் கூறப்பட்டிருக்கு. அதாவது கெட்ட சகுனத்தை உணர்த்தக்கூடிய அறிகுறிகள் என்னென்ன? நம்முடைய வீட்டிற்குள் விஷ ஜந்துக்கள் வருது அப்படின்னாலே அந்த வீட்டுக்கு ஏதோ ஒரு கஷ்டம் வரப்போகுதுன்னு தான் அர்த்தம். விஷ ஜந்துக்கள் அப்படின்னா முதலில் இருப்பது பாம்பு. குடும்பம் நடத்திட்டு இருக்க வீட்டுக்குள்ள பாம்பு நுழைவது அவ்வளவு சரியான சகுனம் கிடையாது. இதுவும் ஒரு துரதிர்ஷ்டம் தான். அடுத்ததா கருவண்டு. கருவண்டு ஒரு வீட்டுக்குள்ள அடிக்கடி வாசல் வழியா நுழைய பாக்குது அப்படின்னா அதுவும் ஒரு சரியான சகுனம் கிடையாது. இந்த கருவண்டு மூலம் நம்முடைய வீட்டிற்கு யாரேனும் செய்வினை செஞ்சிருக்காங்க, இல்ல செய்வினை செஞ்சு அனுப்புறதுக்கு கூட வாய்ப்பு உள்ளதா சாஸ்திரங்களில் கூறப்பட்டிருக்கு. அடுத்தபடியா இந்த லிஸ்ட்ல இருக்குது வவ்வால். வீட்டுக்குள்ள வவ்வால் வரவே கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதுவும் ரத்த காயத்தோட வவ்வால் நம்ம வீட்டுக்குள்ள வந்து விழுது அப்படின்னா நமக்கு ஏதோ ஒரு கெடுதலை கொண்டு வந்து சேர்க்க போகுதுன்னு தான் அர்த்தம். வவ்வால் வந்தால் அதை வீட்டுக்குள்ள நுழைய விடாம பாத்துக்கோங்க. வீட்டுக்குள்ள நுழையிறதுக்கு இருக்கக்கூடிய வழியை அடைச்சிட்டு பொழுது சாய்ந்த பின்பு அடைத்து வைப்பதுதான் நல்லது.
வவ்வால் நுழையும் போது எதிர்மறை ஆற்றலையும் சேர்த்தே நம்ம வீட்டுக்குள்ள எடுத்துட்டு வரும். அதுலயும் பகல் நேரங்கள்ல வவ்வால் நடமாட்டம் துரதிருஷ்டமானதா கருதப்படுது. வவ்வால் இறப்பையும் எதிர்மறை ஆற்றலையும் தான் கொடுக்கும். அது மட்டும் இல்லாம பொருளாதார இழப்பையும் வவ்வால் வீட்டுக்குள்ள நுழைஞ்சா சந்திக்க நேரிடும்னு கூறப்பட்டிருக்கு. வீட்டுக்குள்ள கருப்பு பூனைகள் நுழைவதும் தங்குவதும் அபசகுணமா பார்க்கப்படுது. இது பிளாக் மேஜிக்கோட ஒரு அடையாளம்னு சொல்லுவாங்க. உங்க வீட்டுக்கு பக்கத்துல பூனை தங்கி இருந்தாலோ இல்ல வீட்டுக்குள்ள அடிக்கடி இந்த கருப்பு நிற பூனை வந்தாலும் இது கெட்ட சக்தியோட சகுனமா தான் பார்க்கப்படுது. கொல்லப்புறத்துல உள்ள இடத்துல வவ்வால் வந்து தங்குதுன்னா அதை தடுக்கிறதுக்கு என்ன வழி இருக்குன்னு பாருங்க. வீட்டோட கொல்லப்புறத்துல வவ்வால் வாசம் செய்வது அவ்வளவு சரியான விஷயம் கிடையாது. வவ்வால் வந்துருச்சு, ரத்தத்தோட வந்து விழுந்துடுச்சு, என்ன செய்யறது அப்படின்னா உடனே பயப்பட வேணாம். வவ்வாலை அந்த இடத்துல இருந்து அகற்றிட்டு வவ்வால் விழுந்த இடத்தை சுத்தம் செய்து கழுவி விட்டு அந்த இடத்துல மஞ்சள் நீர் கலந்த தண்ணீர் இல்லைன்னா கோமியத்தை தெளிச்சு அந்த இடத்த சுத்தம் பண்ணுங்க. மாதிரி தொடர்ந்து உங்க வீட்டுக்குள்ள துரதிருஷ்டம் தரக்கூடிய உயிரினங்கள் நுழைஞ்சுது அப்படின்னா உங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்களோட ஜாதகத்தை எடுத்துட்டு போய் குடும்ப ஜோசியர்கிட்ட காமிச்சு உங்க வீட்டுல நடந்த இந்த சம்பவத்தை சொல்லி ஜாதகம் பாருங்க. யாருக்காச்சும் ஏதாவது பரிகாரம் செய்யணும் அப்படின்னு சொன்னா அந்த பரிகாரத்தை உடனடியா செஞ்சு முடிச்சிருங்க. குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வாங்க, குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. குடும்பத்துல இருக்கவங்களுக்கு எந்த ஒரு ஆபத்தும் வரக்கூடாது அப்படின்னு நினைச்சு மனதார பிரார்த்தனை செய்யுங்க. வரக்கூடிய அந்த கஷ்டத்தை அந்த குலதெய்வமே தடுத்து நிறுத்திடும். முன்கூட்டியே நமக்கு நடக்கக்கூடிய தீங்கினை சொல்லக்கூடிய ஒரு உயிரினம் தான் வவ்வால். எந்த ஒரு உயிரினம் உங்க வீட்டுக்குள்ள வந்தாலும் அந்த உயிரினத்தால நன்மை ஏற்படுமா இல்ல தீமை ஏற்படுமான்னு உடனடியா தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு வரக்கூடிய கஷ்டத்தை முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கான பரிகாரங்களை நம்ம செஞ்சுக்கிட்டா பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. இப்போ நாங்க சொன்ன விஷயங்களை எல்லாம் நம்பிக்கை இருக்கவங்க இந்த விஷயத்த ஃபாலோ பண்ணி பயன்பெறுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு உங்க கருத்துக்களையும், இப்போ நம்ம பார்த்த உயிரினங்கள்ல எந்த விலங்குகள், பறவைகள், பூச்சிகள் உங்க வீட்டுக்குள்ள வந்திருக்கு, இதனால எதுவும் அதிர்ஷ்டம் துரதிர்ஷ்டம் உங்களுக்கு ஏற்பட்டுச்சான்னு கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய தகவல்களை நீங்க தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் செட் பண்ணிக்கோங்க. அடுத்து வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். இப்படிக்கு TN trend admin Karthik, voice artist Swathi. நன்றி, வணக்கம்.